இணைய பதிவில் குட் பேட் அக்லி திரைப்படம் எப்படி இருக்கு மற்றும் day 1 day 2 box office collection பற்றி பார்க்க போகிறோம். அஜித் குமார் நடித்த குட் பேட் அக்லி திரைப்படம் ஏப்ரல் 10, 2025 வெளியானது. குட் பேட் அக்லி ஒரு மாஸ் ஆக்ஷன் த்ரில்லர் படமாக அமைஞ்சிருக்கு. படத்தில் அஜித் குமார் மூன்று வேறுபட்ட லுக்கில் மூன்று விதமான கேரக்டரில் நடிச்சிருக்காரு. அதனால இது அவருக்கே ஒரு அட்டகாசமான ரீஎன்ட்ரி மாதிரி இருக்கு. அஜித் குமார் ஸ்கிரீன்ல தோன்றும் போது ரசிகர்கள் கம்பீரமா கொண்டாடுறாங்க. சில ஆக்ஷன் சீன்ஸ் வரும்போது பெரிய திரையில பார்க்கும்போது கூஸ் பம்ப்ஸ் ஏற்படுது. பிஜினி இசை அனுபவம் ரொம்பவே எனர்ஜெட்டிக்கா இருக்கு. மொத்தமாக பார்க்கும்போது இந்த படத்தை பற்றி என்ன சொல்லலாம்னா, மாஸ் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட், ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு இந்த படம் செம்மையாக இருக்குது. அஜித் ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லாமல் ஆக்ஷன் ஃபிலிம் லவ்வர்ஸுக்கும் பசங்க கூட்டத்தோடு ரசிக்க முடிஞ்ச மாதிரி ஃபீல் கொடுக்குது குட் பேட் அக்லி. அடுத்து குட் பேட் அக்லி படத்தோட day 1 day 2 box office collection பார்க்கலாம். டே 1 ஏப்ரல் 10 வியாழக்கிழமை தமிழ்நாட்டில் ரூபாய் 30.9 கோடி கலெக்ஷன் செய்யப்பட்டிருக்கு. இந்தியா முழுவதும் பார்த்தா ரூபாய் 28.5 கோடி வசூலிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் ரூபாய் 30.9 கோடி வசூலிக்கப்பட்டிருக்கு. இந்தியா முழுவதும் பார்த்தா ரூபாய் 28.5 கோடி வசூலிக்கப்பட்டிருக்கு. உலகளவில் பார்த்தா ரூபாய் 100 கோடிக்கும் மேல் வசூலிக்கப்பட்டிருக்கு. டே 2 ஏப்ரல் 11 வெள்ளிக்கிழமை இந்தியாவில் பார்த்தா ரூபாய் 13.5 கோடி வசூலிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் ரூபாய் 10 கோடி வசூலிக்கப்பட்டிருக்கு. உலக அளவில் பார்த்தா 90 கோடிக்கும் மேல் வசூலிக்கப்பட்டிருக்கு. மாநில வாரியாக இந்தியா வசூல் டே 1 பார்க்கும்போது தமிழ்நாட்டில் 30.9 கோடி வசூலிக்கப்பட்டிருக்கு. கர்நாடகாவில் 3 கோடி வசூலிக்கப்பட்டிருக்கு. வார இறுதி மற்றும் விடுமுறை நாளாக இருப்பதால டே 3 கலெக்ஷன் வசூல் அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது நிலவரப்படி இந்தியா மற்றும் உலக அளவில் வசூல் நிலைமை உறுதி செய்யப்படவில்லை. அதனால டே 3 பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கிடைத்த பிறகு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.